கொட்டார கரையிலே பகவதியார் வாசலிலே செல்லவேல் சுடலை மாட காவலு கத்துமாக இருக்காந்த நேரமதில் ஈசனோட அருளே, ஈசனோட அருளே காரணங்கள் நடக்குதையா. ஈசனோட அருளாலே. கன்னிக்குமரி பகவதியார் வாசலிலே மாயாண்டி சுடலையாண்டவன்
ஆமா,
காவலிருந்து வருகின்றார் அல்லவா? அப்படி காவலாக இருந்து வருகிற போது ஆண்டவன் மாயாண்டி சுடல அவன் வேலை கரெக்டா செய்துகிட்டே இருக்கான்.
வருகிற போது ஆமா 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 ஆமா.
அப்படி காவலாக இருக்கிற போது இந்த நந்தப்புணல் ஊரில இந்த காளி பெரும்புலையனானவன் தன்னுடைய மனையாளை பார்த்து சொல்ற, எம்மா நான் ஈவிலைக்கு வரேன், சரியா?
ஊரில் ஆனவன் என்ன சொல்கிறார்? என்ன வரேன். சரி.
வாரத்துக்கு ஒரு நாள் ஆகலாம், ஒரு வாரம் ஆகலாம், ஒருவேளை 6 மாசம் ஆனாலும் ஆகலாம்.
ஆ ஆகலாம், ஒரு மாதம் ஒரு வருஷம் ஆகலாம்.
நம்ம தொழில் அப்படிப்பட்ட தொழில் இல்ல.
ஆமா. ஆ ஆமா.
அடியா இதை பாரு, நான் மாத்திர தன் தொழிலை செய்து வருகின்றேன் என்று பெருமுலையனானவன் மையெடுத்தார், சுமலெடுத்தார், ஆரணே கூடெடுத்துக் கொண்டு மாந்திரவாதி பெருமுலையனானவன் மணியாளுடைய இடத்துல சொல்லி விட்டு வருகிறான்.
ஓ சரி சரியா. ஆமா. எடுத்தா கொண்டு கொண்டு ஆமா. சரியா
அப்படி இருக்கிற போது இந்த அம்மாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை.
சரியா. இல்லை இல்லை இல்லை.
பக்கத்து வீட்டு பெண்கள்ல 1-2 குழந்தை வச்சிருக்கா.
வச்சிருக்கான்.
சரியா?
ஆமா.
எல்லாரும் சொல்றாங்க, எம்மா பெரும்புலச்சி இந்த பாரு குழந்தை இல்லைன்னு மன வேதனை வேண்டாம்,
என்ன என்ன வேணாம் வேண்டாம், கவலை இருக்குமில்ல.
எங்களுக்கும் சங்கடமா தான் இருக்கு. இத பாரு, ஒன்று சொல்ல கேளுமா. அதாவது இது எந்த மாசம்?
ஆமா.
ஆடி மாசம்.
ஆடி மாதம்.
ஆடி மாசம் ஔவையார் விரதம் இருந்தா கல்யாணம் ஆகாத கன்னி பெண்ணு விரதம் பண்ணா நிச்சயமா கல்யாணம் கைகூடும்.
ஆ இருந்தால் சரி.
கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாம ஔவையார் விரதம் இருந்தா நிச்சயமா குழந்தைக்கு வரம் கிடைக்கும்.
ஆமா, கண்டிப்பா கிடைக்கும்.
எப்படி? ஆமாம்மா, ஆடி மாசம் ஆமா, நிறைய வச்சிருக்கான்.
சரிதான். சரிதான்.
அதுபோல அம்மையான பெரும் புரட்சியானவள் இடத்திலே இந்த தோழி பெண்கள் எல்லாம் உரைக்கின்றார்.
இடத்திலே எப்படி?
அம்மா அம்மா பெரும்பூரேசி, அம்மா அம்மா பெரும்பூரேசி, என்ன வார்த்தை ஆடி மாதம் அது, ஆடி மாதம் அது விரதமது இருந்து வாரா. ஆடி நல்ல மாதம் அது. அம்மையான பெருமுணர்ச்சியானவள் ஆடி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை என்று குழந்தைக்காக விரதத்தை செய்து வருகிற போது
போது.
இந்த அம்மையான பகவதியார் வாசலில்.